வணக்கம், இது உங்க Tamil Trends. உலகின் மொத்த தங்கத்தில் இந்தியாவில் எவ்வளவு இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு இருக்கா? தங்கம் மற்ற நாடுகள்ல சிறந்த முதலீட்டாக பார்க்கப்படுது. ஆனா இந்தியாவுல தங்கத்தோட அடையாளம் அப்படின்றதே வேறு. தங்கம் நீண்ட காலமாக இந்தியாவுல செல்வம், பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டுட்டு வருது. குறிப்பாக இந்திய பெண்களும் தங்க நகைகளுக்கும் ஆழமான தொடர்பு இருக்கு. இந்தியாவின் ஒவ்வொரு பண்டிகைகளிலும் தங்கம் இன்றியமையாத பங்கு வகிக்குது. குறிப்பாக திருமணங்கள்ல தங்கம் முக்கிய பங்கு வகிக்குது. மணப்பெண் அணியும் நகையாக இருந்தாலும் சரி அல்லது தங்க கட்டிகளாக இருந்தாலும் சரி, எந்த இந்திய திருமணமும் தங்கம் பரிசாக இல்லாமல் முழுமையடைந்ததாக வரலாறே கிடையாது. தங்கத்தின் மீதான இந்த நெருங்கிய தொடர்பு இந்திய பெண்கள் உலக தங்க உற்பத்தியின் கணிசமான அளவுகளை குவிக்க வழிவகுத்துள்ளது. இதன் விளைவாக தங்கத்தின் கொள்முதல்ல, குறிப்பாக வீட்டு தங்கத்துல உலக அளவில் இந்தியா முன்னணியில இருக்கு. உலக தங்க கவுன்சிலின் அறிக்கையின்படி இந்திய பெண்கள் மொத்தமாக 24,000 டன் தங்கத்தை வச்சிருக்காங்களா. உலகின் மொத்த தங்க இருப்புல 11% நகை வடிவுல இருக்கு. சொல்ல போனா இந்திய பெண்கள் நகையாக அணியும் தங்கத்தின் அளவு 5 நாடுகளின் மொத்த தங்க இருப்பை காட்டிலும் அதிகமா. உலக தங்க கவுன்சில் அறிக்கையின்படி அமெரிக்காவில மொத்தம் 8,000 டன் தங்கம் இருக்கா. ஜெர்மனியிடம் 3,300 டன் தங்கமும் இருக்கா. இத்தாலியிடம் 2,450 டன் தங்கம் இருக்கு. அதே போல பிரான்ஸ்ல 2,400 டன் தங்கத்தையும் ரஷ்யா 1,900 டன் தங்கத்தையும் வச்சிருக்கு. இந்த நாடுகளின் தங்க கையிருப்பு மொத்தமா சேர்த்தாலும் அது இந்திய பெண்களுக்கு சொந்தமான தங்கத்தின் அளவிற்கு ஈடாகாதுன்னு சொல்றாங்க. ஆக்ஸ்போர்ட் கோல்ட் குழுமத்தின் அறிக்கை அமெரிக்கா, சர்வதேச நாணய நிதியம், சுவிட்சர்லாந்து மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளின் ஒருங்கிணைந்த கையிருப்புகளை விட இந்திய குடும்பங்கள் உலக 11% தங்கத்தை வைத்திருப்பதாக அறிவிச்சிருக்காங்க. உலகளவுல எக்கானமி அண்ட் மார்க்கெட்ஸ் அறிக்கையின்படி அமெரிக்காவின் மிகப்பெரிய அதிகாரப்பூர்வ தங்க இருப்பு 8,133.5 டன்களாகும். இது நாட்டின் வெளிநாடு இருப்புகள்ல 75% சொல்றாங்க. ஜெர்மனில 3,359.1 டன்களுடன் இரண்டாவது இடத்துல இருக்கான். இது சமீபத்திய ஆண்டுகள்ல ஜெர்மன் மக்கள் தங்கத்துல குறிப்பிடத்தக்க முதலீடுகளை பிரதிபலிக்குது. அதே சமயம் 2,451.8 டன் தங்கத்தோட இத்தாலி மூன்றாவது இடத்துல இருக்கு. தங்கத்தை அதிகம் வாங்குவதில் தென்னிந்தியாவை சேர்ந்த பெண்கள் முன்னணியில இருக்காங்களா. நாட்டின் மொத்த தங்கத்துல 40% தென்னிந்தியாவில தான் இருக்குதா. அதுல 28% தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிறதா சொல்றாங்க. உலக தங்க கவுன்சில் இந்திய இயக்குனர் சோமசுந்தரம் கூறுகையில 2020ஆம் ஆண்டிலிருந்து 21ஆம் ஆண்டு ஆய்வுல இந்திய குடும்பங்கள்ல 21,000த்திலிருந்து 23,000 டன் தங்கம் வைத்திருப்பதாக குறிப்பிடப்படுது. 2023 வாக்குல அது 24,000த்திலிருந்து 25,000 டன் அளவுக்கு உயர்ந்திருக்குதா. இந்த அளவு தங்கத்தின் மூலம் இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 40% நிறைவு செய்யப்படுதா. வருமான வரி சட்டங்களின்படி திருமணமான பெண்கள் 500 கிராம் வரை தங்கம் வைத்திருக்க அனுமதிக்கப்படுது. அதே நேரத்துல திருமணமாகாத பெண்களுக்கு 250 கிராம் வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக ஆண்கள் 100 கிராம் தங்கம் வரை மட்டுமே வைத்திருக்க அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதுமையான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.